TubeTamil வணக்கம். போலந்து நாடு அதிரடி செய்தியொன்றை வெளியிட்டிருக்கின்றது. இனிமேல் ரஷ்யாவிலிருந்து புறப்பட்டு வருகின்ற ஏவுகணைகளை போலந்தும் சுட்டு வீழ்த்தும் என்பது ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு கிடைத்திருக்கின்ற அதிர்ச்சி செய்தியாகும். ரஷ்ய ஏவுகணைகளை போலந்து சுட்டு வீழ்த்துமாக இருந்தால் போலந்திற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நேரடி யுத்தம் ஆரம்பித்தது போன்ற ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது என்று ரஷ்ய அதிபர் அறிவிக்கக்கூடிய அபாய நிலை இருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்யாவிற்கும் போலந்திற்கும் இடையே மிக மோசமான முறுகல் இருக்கின்றது. போலந்தில் அமெரிக்காவினுடைய அணுகுண்டு ஏவுகணைகளை நிறுத்தினால் தங்களால் அதை தாங்க முடியாது என்று ரஷ்யா பல தடவைகள் கூறியது குறிப்பிடத்தக்கது. போலந்து நாட்டினுடைய இந்த அறிவிப்பு அமெரிக்காவில் நடைபெற்ற நேட்டோவினுடைய 75வது வருட நிகழ்வின் பின்னதாக ரஷ்யாவிற்கு விடப்பட்டிருக்கின்ற பலமான ஓர் அடியாக இருக்கின்றது. இதற்கான கருத்துக்களை இன்னமும் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் வெளியிடவில்லை. ஆனால் போலந்து கூறுகின்ற பொழுது எதற்காக சுட்டு வீழ்த்தப் போகின்றீர் என்ற கருத்திற்கு முதலாவது ரஷ்யாவில் இருந்து பல ஏவுகணைகளினுடைய துணிக்கைகள், ஆளில்லா விமானங்கள் போலந்து நாட்டிற்கு உள்ளே விழுந்திருக்கின்றது. இதற்கு காரணம் போலந்து நாடும் உக்ரைன் நாடும் ஒரே எல்லையை கொண்ட நாடுகள். போலந்து நாட்டில் இருந்துதான் உலக தலைவர்கள் உக்ரைனுக்கு போவது வழக்கம். போலந்து உக்ரைன் ரயில் சேவை இதற்குள் வருகின்றது. இந்த இடத்தில் ரஷ்யா பல தடவைகள் போலந்தினுடைய வான்பரப்பால் தன்னுடைய ஏவுகணைகளை ஏவி குறுக்கு வழியால் உக்ரைனை தாக்கியும் இருக்கின்றது. இந்த இடத்தில் தான் சிக்கல் வருகின்றது. உக்ரைன் மீது நடைபெறுகின்ற தாக்குதல்களின் பொழுது ஏவுகணைகளினுடைய துணிக்கைகள் போலந்து நாட்டிற்குள் விழுவதும் விவசாயிகள் படுகாயமடைவதும் போலந்து மறைமுகமான ஒரு போரை சந்திக்கின்ற அபாய நிலை இருக்கின்றது. இதனால் தான் தங்களுடைய பாதுகாப்பிற்காக சுடப்போகின்றோம் என்கின்ற கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. இது மிகவும் ஆபத்தான ஒரு முடிவாகவும் இப்பொழுது இருக்கின்ற உலக போர் அபாய நெருக்கடியில் ஒரு பெரும் நெருக்கடியாக இருப்பதாக கூறப்படுகின்றது. அதேவேளை ரஷ்யாவும் மிக மோசமான எதிர்வினைகள் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் நேட்டோவினுடைய மாநாட்டிலே 32 நேட்டோ நாடுகளும் சீனாதான் தலைமறைவாக இருந்து திரை மறைவின் பின்னால் இருந்து உக்ரைனுடைய போருக்கான பைனான்ஸை செய்து கொண்டிருக்கின்றது. வெளிப்படையாக நடிப்பது ரஷ்யா, ஆனால் மறைமுகமாக இருந்து திரைக்கதை வசனத்தை எழுதியிருப்பது சீனா என்று கூறியிருந்தது. இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய 2 யுத்த கப்பல்கள் சற்று முன்னதாக சீனாவை சென்றடைந்திருக்கின்றன. இந்த கப்பல்கள் எதற்காக சென்றன? சீனா ரஷ்யா இணைந்த போர் பயிற்சிக்காக இவர்கள் சென்றிருக்கின்றார்கள். நிலைமை உக்கிரமடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் ரஷ்யாவிலிருந்து சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற ஓர் அறிவிப்பின் பிரகாரம் அமெரிக்காவிலிருந்து வெளியாகி கொண்டிருக்கின்ற யூடியூப் இணையதளத்தை அதனுடைய சேவைகளை ரஷ்யாவில் 93 மில்லியன் பேர் பார்வையிடுகின்றார்கள். அந்த தளத்தையே நிறுத்தப் போவதாக ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. ரஷ்யாவிற்கு எதிரான பல செய்திகள் அதற்கு ஊடாக குவிந்து கொண்டிருக்கின்றன. 93 மில்லியன் பேர் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த தளத்தை வருகின்ற செப்டம்பர் மாதம் மூடலாம் என்று ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. இது ரஷ்யாவினுடைய ஏட்டிக்கு போட்டியான ஒரு முடிவாக இருக்கின்றது. இந்த இடத்தில் இரு தரப்பும் விட்டு கொடுப்பதற்கே இனி இடமில்லை என்கின்ற மிக மிக நெருக்கடியான இடத்தை நோக்கி சென்றிருக்கின்றார்கள். இந்த செய்தி இலங்கையின் வடபுலத்தே பூநகரியை அண்டி இருக்கின்ற கௌதாரி முனை பகுதியில் இருந்து செல்லுகின்ற ஒரு கிரவல் வீதிக்கு வந்து இந்த வீதியினுடைய அமைப்பு, இங்கிருக்கும் மரங்களின் தோற்றம், மக்களற்ற மக்கள் குறைந்த ஒரு பகுதியினுடைய காட்சி, நரிகளினுடைய நடமாட்டம், மிருகங்களினுடைய ஒலி, பறவைகளினுடைய பாடல் என்று மிகச்சிறந்த இயற்கை காட்சியாகவும் மிக அமைதியான ஓர் இடமாகவும் இருக்கின்றது. இதுபோல அமைதியாக இருக்கின்ற இந்த பூமியிலே மிக மோசமான ஏவுகணைகள் பாய்ந்து கொண்டிருக்கின்ற செய்தியை தாங்கி வருகின்றது இந்த உலக செய்தி. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக கீசே துரை. வணக்கம் உறவுகளே.